எதையுமே நினைக்கக்கூடாதுமா. இப்படி இருந்தமே, இப்படி ஆயிடுச்சு, இப்போ இப்படி இருக்குது, இனிமேல் என்ன நடக்க போகுது, வேலைக்கு போவாரா போகலாம் என்ன பண்ணுறது, ஒன்று ஒரு மைல் அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக போகலான்னு வாழ்க்கை நடக்கும். அது எப்படியா அது செய்யும். திருவருள் வேற சும்மா இல்லை. அதுக்கு எல்லாம் தெரியுமா? அதுக்கு உன்னை விட உன் முழு வாழ்க்கை இந்த ஜென்மா இல்லை, இனி வரக்கூடிய அத்தனை ஜென்மாவும் அதுக்கு தெரியும். அது வகுத்து வச்சிருக்குது. அது எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான். அவனை ஏத்து புத்தியில் அவன் பார்த்துக்குவான் எல்லாத்தையும். உன் நினைவுனாலேயோ உன் மனசு கஷ்டப்படுறதுனாலேயோ சந்தோஷப்படுறதுனாலேயோ ஒன்றும் விளைய போறது இல்லை. விதைய மண்ணில் போட்டா முளைக்குதுல்ல, நீ அதை பற்றி நிறைய நினைய என்ன ஆகும்?
அதுவும் முளைக்கும்.
ஆ?
அது பாட்டுக்கு எப்பயும் நடக்கிற மாதிரி நடக்கும். அதுவும் முளைக்கும்.
உன் வாழ்க்கையும் எப்பவும் போல ஓடும். அதுக்கு உண்டான வருமானத்தை கொடுக்கும், இல்லை அதுக்கு ஒரு வேலை கொடுக்கும், இல்லை அவருக்கு அந்த அறிவை கொடுக்கும், எதையோ ஒன்று அது செய்யாமல் இருக்காது. நம்மளை படைச்சவன் கூட இல்லை, நம்மளை படைச்சவன் கூட இல்லை. இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்று முன்னாலே எழுதி வைத்த சிவன் செத்து விட்டானோ? முட்டை முட்டை பஞ்சமே ஆனாலும் பாரம் அவனுக்காம் நெஞ்சமே அஞ்சாத இல்லை. பாரம் யாருக்கு?
கடவுள்
அவளுக்கு
உன் ஈஸ்வரனுக்கு. உன் வாழ்க்கை யாருக்கு?
ஏன் ஈஸ்வரன்?
உங்க வாழ்க்கை யாருக்கு?
ஏன்?
உங்களுக்கு?
என்ன ஈஸ்வரனுக்கு.
எனக்கு ஏன் ஈஸ்வரன்? அவங்க உங்க வாழ்க்கை அந்த அவங்க கிட்ட இருக்கிற ஈஸ்வரன் கிட்ட இருக்குது. அவரவர் பிராப்த பிரகாரம் அதற்குண்டானவன் ஆங்காங்கிருந்து ஆட்டுவிப்பான். நடவாது என் செய்யணும் நடக்காது, நடக்க இருப்பது என் தலை செய்யணும் இல்லாது. ஆகையால் மௌனமாய் இருக்கை நன்று. எப்படி இருக்கணும்? அவ்வளோதான் ப்ரோ, சூப்பர். நல்ல பிளட் சர்க்குலேஷன் ஆகும் பிரெயினில், காயமெல்லாம் ஆறிடும். ப்ரோஷன் பிரமாதமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.